வணக்கம் தமிழா. ரயில்வே துறையில் தமிழர்கள் தடம் பதிப்போம். உங்களுடன் Tamizha IAS Academy. RRB Group D, NTPC, ALP போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஜென்ரல் சயின்ஸ் இந்த மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த என்சிஆர்டி இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக இருக்கும். இது எம்சிக்யூ அப்ஜெக்டிவ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு டாப் 25 கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இல்லை ஒவ்வொரு கொஸ்டினும் நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஓகேங்களா? அதே போல ஆர்ஆர்பி தேர்வுகளுக்கான அந்த ஸ்டடி பேக்கேஜ் நம்ம தமிழா ஐஏஎஸ் அகாடமியில் வந்து போய்கிட்டு இருக்கு. விருப்பம் உள்ளவங்க நீங்க வாங்கிக்கலாம். டோட்டலா 7 புக்ஸ் உங்களுக்கு பிரிண்டட் மெட்டீரியலாக உங்களுக்கு கொரியர் சென்ட் பண்ணிடுவோம். கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஃப்ரீ தான். இது கூட உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுடைய PDF files and current affairs அதெல்லாம் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக உங்களுக்கு ஃப்ரீயாகவே வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். ஓகேங்களா? விருப்பம் உள்ளவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு பே பண்ணி ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஆர்டர் பண்ண ஒரு 2 டேஸில் உங்களுக்கு புக்ஸ் வந்துடும். ஓகே, வாங்க உள்ள நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் தாவரங்களில் எது ஒரு பாலின பூக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தாவரம் எதுன்னு கேட்கிறாங்க. இந்த ஒரு பாலின பூக்கள் அப்படின்னு என்னன்னா, அந்த தாவரத்துல வளரக்கூடிய மலரக்கூடிய அந்த பூக்கள் ஒரு பாலினத்தை மட்டும் சார்ந்தது. எடுத்துக்காட்டாக ஆண் பாலின மட்டும் சார்ந்த பூக்கள் இல்லை அப்படின்னா பெண் பூக்கள். அப்ப ஒரே ஒரு பாலின பூக்களை மட்டுமே உற்பத்தி செய்கிறது. அது எவ்வகையான தாவரம் அப்படின்னு கேட்கலாம். அப்ப இரு பாலின பூக்கள் அல்லாத ஒரே ஒரு பாலினம், ஒன்று ஆண் பூக்களாக இருக்கலாம் அல்லது அந்த தாவரத்தில் பெண் பூக்களாக மட்டுமே இருக்கலாம். அப்ப இந்த ஒரு பாலின பூக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தாவரம் எதுனா கொடுக்கப்பட்ட அந்த 4 தெரிவுகளில் தர்பூசணி, பப்பாளி, மக்காச்சோளம், தர்பூசணி, பப்பாளி, மக்காச்சோளம், தேங்காய் போன்ற தாவரங்களில் ஒரு பாலின பூக்களை உற்பத்தி செய்கிறது. கேட்பாங்க. நம்ம தர்பூசணி, பப்பாளி, மக்காச்சோளம், தேங்காய் போன்ற தாவரங்கள் ஒரு பாலின பூக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தாவரங்கள். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு பாலின பூக்களை உற்பத்தி தாவரம் பொருந்துறது பொருந்தாது அது மாதிரி கூட கேட்கலாம். அடுத்து, ஒரு ஹைபர்டோனிக் கரைசலில் வைக்கப்படும் போது உயிரணுக்களுடைய அளவு மற்றும் வடிவத்துல விரிவடையக்கூடிய அந்த செயல்முறைக்கு என்ன பேருன்னு கேட்கிறாங்க. 4 ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. ஒளிச்சேர்க்கை, சவ்வூடு பரவல், நீராவி போக்கு, பரவல். பொது ஒளிச்சேர்க்கை அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது தாவரங்கள் தமக்கு தேவையான உணவை, பசுந்தாவரங்கள் தமக்கு தேவையான உணவை சூரிய ஒளி, கார்பன் டை ஆக்சைடு, நீர் ஆகியவற்றோட உதவியோடு தயாரித்துக் கொள்வது ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை போது உணவாக கார்பன் டை ஆக்சைடும் கழிவுப் பொருளாக ஆக்சிஜனும் வெளிவிடுது. அப்ப இது கிடையாது. நீராவி போக்கு என்பது இலக்குத்துறை வழியாக நீரை இழக்கச் செய்யக்கூடிய அந்த நிகழ்வு பேர் நீராவி போக்கு. அதுவும் அப்ப என்னது? சவ்வூடு பரவல் அல்லது ஆஸ்மோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சவ்வூடு பரவல் அல்லது ஆஸ்மோசிஸ் அப்படின்னு சொல்றோம். செறிவு குறைந்த ஒரு கரைசல்ல இருந்து செறிவு அதிகமான கரைசலுக்கு கடத்தக்கூடிய அந்த செயல்முறை தான் சவ்வூடு பரவல் சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து, பின் வருவனவற்றில் எது மனிதனின் கழிவு நீக்க மண்டலத்தை உருவாக்குறது? மொத்தம் ஒவ்வொரு தெரிவுகளிலும் ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் நமக்கு 4 உறுப்புகள் வச்சிருக்காங்க. அதுல முழுமையாக சரியாக பொருந்தக்கூடிய ஆன்சரை கண்டுபிடிங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதுல ஒரு மனித கழிவு நீக்க மண்டலத்தை உருவாக்கக்கூடிய எதுன்னு கேட்கறாங்க. அதாவது சிறுநீரகம், சிறுநீர் குழாய், சிறுநீர் பை, சிறுநீர் வெளிவிடு நாளம் அப்படின்னு சொல்றோம். இதுல எது சரியானு பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி சிறுநீரகம். ஏன்னா மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கழிவு நீக்க மண்டலத்துல ஒரு ஜோடி சிறுநீரகம், அதாவது ரெண்டு பக்கமும் வலது சிறுநீரகம் இடது சிறுநீரகம் அப்படின்னு இருக்கு. அப்ப ஒரு ஜோடி சிறுநீரகம் இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. அபரிவேத வடிவத்துல கருஞ்சிவப்பு நிறத்துல ஒரு ஜோடி சிறுநீரகங்கள் நமக்கு இருக்கு. அதே போல ஒரு ஜோடி சிறுநீர் குழாய், அந்த சிறுநீரகங்கள்ல இருந்து அப்படியே சிறுநீர் குழாய் வந்து இருக்கு. அடுத்து ஒற்றை சிறுநீர் பை, அந்த சிறுநீர் பை என்பது ஒண்ணுதான் இருக்கு. அதே போல ஒரு சிறுநீர் புறவழி குழாய் அல்லது சிறுநீர் வெளிவிடு நாளம் அதுவும் ஒண்ணுதான் இருக்கு. அப்ப இதுதான் சரியான. மித்தெல்லாம் பாருங்க, இங்க சிறுநீரகம் ஒண்ணுதான் கொடுத்துருப்பாங்க, புரியுதுங்களா? சிறுநீர் குழாய் ஒண்ணுதான் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒண்ணுதான் கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் நம்பர்ஸ் மாறி மாறி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப எது சரியா இருக்கு? சிறுநீரகம் 2, அதாவது ஒரு ஜோடி, சிறுநீர் குழாய் 2 ஒரு ஜோடி, சிறுநீர் பை ஒண்ணுதான், சிறுநீர் புறவழி அதாவது சிறுநீர் வெளியேற்றக்கூடிய அந்த வெளிவிடு நாளமும் ஒண்ணுதான். அப்ப இதுதான் மனிதனுடைய கழிவு நீக்க மண்டலத்தை உருவாக்கக்கூடியது. மொத்தமும் சிறுநீரகம் என்பது வலதுபுற சிறுநீரகம் இடதுபுற சிறுநீரகம் ரெண்டுமே ஒரே அளவுல இருக்காது. வலதுபுற சிறுநீரகம் மட்டும் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும். இடதுபுற சிறுநீரகத்தை காட்டிலும் வலதுபுற சிறுநீரகம் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும். ஏன்? அந்த பக்கம் கல்லீரல் இருப்பதால் வலதுபுற சிறுநீரகம் இடதுபுற சிறுநீரகம் கொஞ்சம் கீழே இறங்கி காணப்படுகிறது. அடுத்து கால்சியம் ஹைட்ராக்சைடு கரைசலை, கால்சியம் ஹைட்ராக்சைடு கரைசலை காற்றில் திறந்து வச்சோம் அப்படின்னா என்ன நடக்கும்? கால்சியம் ஹைட்ராக்சைடு என்னது? CaOH2, ஒரு காரம். கால்சியம் ஹைட்ராக்சைடு அதாவது சுவர்களை வெள்ளையடிக்க பயன்படக்கூடியது எதுனா கால்சியம் ஹைட்ராக்சைடு. இந்த கரைசலை திறந்து வச்சோம்னா என்ன நடக்கும் அப்படின்னா CaCO3 உருவாகுமா, H2 வாயு வெளிவருமா, இல்லை ஆக்சிஜன் வாயு வெளிவருமா, இல்லை கால்சியம் ஆக்சைடு கிடைக்குமா? இந்த கால்சியம் ஆக்சைடு என்ன சொல்லுவாங்க? சுட்ட சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சுட்ட சுண்ணாம்பு இது வெளியேறுமா கேட்கு. அப்ப என்ன வரும் அப்படின்னா இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு அதாவது நீர்த்த சுண்ணாம்பு கரைசல் வந்து காத்துல வந்து திறந்து வச்சோம்னா எது நமக்கு கிடைக்கும் அப்படின்னா கால்சியம் கார்பனேட்டு கிடைக்கும். கால்சியம் கார்பனேட்டு கிடைக்கும். CaCO3 தான் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? காற்றோடு வினைபுரிந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு கால்சியம் கார்பனேட்டா மாறும். ஓகேங்களா? அடுத்து ஒரு முப்பட்டக கண்ணாடியினுடைய, முப்பட்டக கண்ணாடி அப்படின்னா ஒரு பிரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிசம் ஒரு முப்பட்ட கண்ணாடியினுடைய AB என்னும் ஒளி விலகல் பரப்பில் விழும் ஒரு ஒளிக்கதிரானது படுகதிர்.
ஓகேங்களா? ஏ பி சி வச்சுக்கிறாங்க. ஒளி விடும் படுகதிர், பட்டு என்னவாகும்? விலகல் அடையும். இதை நோக்கி வரலாம், இதை விலகி போகலாம். மற்றொரு ஒளி பரவ ஏசியில இருந்து வெளிவருது. பின்னொரு அறிக்கையில கவனிக்க விட்டாங்க. அப்ப பாருங்க, ரெண்டு அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. ஏபி மேற்பரப்புல உள்ள ஒளி விலகல் கோணம், ஒளி விலகல் கோணம் அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா R, refraction of angle R. படுகோணம் அப்படின்னா இன்சிடென்ட் ஆஃப் ஆங்கிள். ஓகேங்களா? படுகோணம் என்பது ஐ, ஒளி விலகல் விலகு கோணம் என்பது ஆர். ஓகேங்களா? இங்க ரெண்டு அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஏபி மேற்பரப்புல முப்பட்டகத்துல விலகு கோணம் படுகோணத்தை விட அதிகமா இருக்கும். ஏசி மேற்பரப்புல விலகு கோணம் படுகோணத்தை விட குறைவா இருக்கும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்ப நம்ம ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் லைட், அந்த ரிஃப்ளெக்ஷன் லா, அதாவது ஒளி எதிரொலிப்பு விதிகளுடைய விதிகள் பார்க்கும்போது படுகதிர் எதிரொலிப்பு கதிர் குத்துக்கோடு, அதாவது செங்குத்துக்கோடு ஒரே தளத்தில் அமையும் எதிரொலிப்பு விதிகள் முதல் விதி. ரெண்டாவது விதி படுகோணமும் அதனால் உருவாக்கப்பட்ட எதிரொலிப்பு கோணமும் சமம்னு சொல்லுவோம். அப்ப படுகோணமும் எதிரொலிப்பு சமமாக இருந்தால் எதிரொலிப்பு விதி. ஆனா ஒளி விலகல் விதிகள்ல படுகோணமும் எதிரொலிப்பு சமமாக இருக்காது. ஏன் அப்படின்னா அடர்வு மிகுந்த ஊடகத்திலிருந்து குறைந்த ஊடகத்துக்கு வரும் பொழுது, இல்லை குறைந்த ஊடகத்து அடர்வு மிகுந்த ஊடகத்துக்கு வரும் பொழுது ஒண்ணு செங்குத்து கோட்டை நோக்கி விலகி செல்லும், இன்னொன்று செங்குத்து கோட்டை விட்டு விலகி செல்லும். அப்ப கண்டிப்பாக அங்க படுகோணமும் விலகு கோணமும் ஒளி விலகல சமமாக இருக்காது. அப்ப ரெண்டுமே சமம் இல்லை, எதிரொலிப்பு விதிகள்லாம் சமமா இருக்கும். ஓகேங்களா? இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா ஏபி மேற்பரப்புல ஏபி மேற்ப ஒளி விலகல் கோணம் விலகு கோணம் படுகோணத்தை விட எப்படி இருக்கும்? குறைவாக தான் இருக்கும். ஏசி மேற்பரப்புல படுகோணத்தை விட அதிகமா இருக்கும். அப்ப கொடுக்கப்பட்ட ரெண்டு ஸ்டேட்மெண்ட் என்னது இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர். ஓகேங்களா? ரெண்டுமே இங்க சமமாக இருக்காது. அடுத்து பாருங்க ஒரு கொஸ்டின். ஒரு 2 ஓ மின் தடயத்தில், அதாவது 2 ஓம்னு வச்சுக்கலாம், 2 ஓ மின் தடயத்தில் ஓகேங்களா 0.4 ஆம்பியர் மின்னோட்டம் சீராக வைக்கப்படுகிறது எனில் அந்த மின் தடயத்தில் ஒரு வினாடியில் உற்பத்தி செய்யப்படும், ஒரு வினாடியில் உற்பத்தி செய்யப்படும் வெப்பத்தின் அளவு என்ன கேட்கிறாங்க. அப்ப மின்தடை என்னது? ஆர் எவ்வளவு? 2 ஓம். மின்னோட்டம் என்னது? ஐ எவ்வளவு? 0.4 ஆம்பியர். ஓகேங்களா? 0.4 ஆம்பியர். இப்ப என்ன கேட்கிறாங்க? அதனால் ஒரு வினாடி உற்பத்தி செய்யக்கூடிய வெப்பத்தின் அளவு என்ன கேட்கிறாங்க. அந்த வெப்பத்தின் விளைவு என்னது? H equal to I square RT. H equal to I square RT. அப்ப ஐ என்பது என்னது? 0.4 ampere square into ஆர் எவ்வளவு? 2 ஓம். I square R. அப்ப 0.4 ஸ்கொயர் எவ்வளவு வரும்? 0.16 இன்ட்டு 2. அப்ப நம்ம வந்து இது பண்ணி மல்டிபிள் பண்ணி போட்டோம்னா நமக்கு எவ்வளவு ஒரு ஆன்சரு? 0.32. நமக்கு என்ன கேட்குறாங்க? வெப்பத்தின் என்னது? ஜூல். ஓகேங்களா? இதான். அப்ப ஒரு 2 ஓம் மின் தடையில 0.4 ஆம்பியர் மின்னோட்டம் வந்து சீராக வைக்கப்படும் பொழுது அந்த மின் தடயத்துல ஒரு வினாடியில் உற்பத்தி செய்யப்படும் வெப்பத்தின் அளவு எவ்வளவு? 0.3232 ஜூல். ஓகேங்களா? அப்ப சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்ததாக அதிகப்படியான செறிவூட்டப்பட்ட சல்பூரிக் அமிலத்துடன், அதிகப்படியான செறிவூட்டப்பட்ட சல்பூரிக் அமிலத்துடன் எத்தனாலை 443 கெல்வினில் சூடுபடுத்தும் போது கிடைக்கக்கூடிய அந்த வினை விளைபொருளை தேர்ந்தெடுக்கு. அதாவது சல்பூரிக் அமிலம், அதாவது கந்தக அமிலத்து கூட எத்தனால், அதாவது எத்தில் ஆல்கஹாலை 443 கெல்வின் வெப்பநிலை சூடுபடுத்தணும் அப்படின்னா என்ன பொருள் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரியான ஆன்சர் CH2 இரட்டை பிணைப்பு CH2. இது என்ன பார்த்தீங்கன்னா இந்த CH2 CH2 என்பது என்ன பார்த்தீங்கன்னா ஈத்தேன். இது என்னது? ஈத்தேன். இதான் என்னது? சரியானது. எப்பொழுது கெஸ்டிஎஸ்ஓ சல்பூரிக் அமிலத்துடன் எத்தனாலை 443 கெல்வின் வெப்பநிலை சூடுபடுத்துற வெப்பப்படுத்த கிடைக்கக்கூடியது ஈத்தேன். அடுத்ததாக ஒரு சோலனாய்டு மூலம் உற்பத்தி செய்யப்படும் காந்த புலம் எதனால் அதிகரிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ஒரு காந்தப்புலம், ஒரு சோலனாய்டு மூலம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த காந்தப்புலம் எப்படி இன்னொரு திசையை மாற்றும் பொழுதா, இல்ல சுடு எண்ணிக்கையை குறைக்கும் போதா, இல்ல சோழ திசையை மாற்றும் போதா, இல்ல அதுக்குள்ள தேனிரும்பு உள்ளகத்தை வைப்பதால்? அதுக்குள்ள தேனிரும்பு உள்ளகத்தை வைக்கும் பொழுதுதான் அந்த தேனிரும்பு காந்த புலமானது அதிகரிக்கும். ஓகேங்களா? அடுத்து உணவு பாதையில் பின்வரும் எந்த பகுதி கார்போஹைட்ரேட்டுகள், புரோட்டீன், புரதங்கள், கொழுப்புகளின் முழுமையான செரிமானத்தை மேற்கொள்வது? அப்ப கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்புகளை முழுமையான செரிமானத்தை மேற்கொள்ளக்கூடிய உணவு பாதையோட பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா முழுமையான செரிமானத்தை மேற்கொண்ட பகுதி சிறுகுடல். ஓகேங்களா? அடுத்து டேஸ் என்பது பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களை காணக்கூடிய பகுதி அல்லது உயிர்கள் நிலைத்து வாழக்கூடிய பகுதி சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா உயிர்கோளம், உயிர்கோள மண்டலம், பயோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியில் வாழும் உயிரினங்களை காணக்கூடிய பகுதி, உயிர்கள் நிலைத்து வாழக்கூடிய பகுதி உயிர்கோளம் தான். இது வந்து அட்மாஸ்பியர்ல வந்து வாழ முடியாது, ஒரு தெர்மோஸ்பியர்ல வாழ முடியாது, இங்க வாழ முடியாது, அடுக்கு மண்டலம் வாழ முடியாது. எங்க வாழ முடியும்? இந்த உயிர்கோளத்துல தான் வாழ முடியும்.
அடுத்து பின்வரும் எந்த பிரிவில் சில இனங்களில் வெப்பநிலை பாலினத்தை தீர்மானிக்கிறது? வெப்பநிலை பாலினத்தை தீர்மானிக்கிறது. அதாவது டெம்பரேச்சர் வந்து பாலினத்தை தீர்மானிக்கிறது. ஒரு ஆணா பெண்ணா நிர்ணயம் செய்வது ஒரு வெப்பநிலையா இருக்கு சில உயிரினங்கள். எந்த வகையான உயிரினங்கள் அப்படின்னா ஊர்வன. இந்த ஊர்வன வகை உயிரினங்கள்ல தான் வெப்பநிலையானது பாலினத்தை தீர்மானிக்கிறது. அதே சமயத்துல ஊர்வன வகை உயிரினங்கள்ல பாலினத்தை தீர்மானிக்கிறது வெப்பநிலை மட்டும் கிடையாது, இது கூட மரபணு ஜெனட்டிக் என்பதும் ஒரு பாலினத்தை தீர்மானிக்கிறது. ஊர்வன வகை உயிரினங்கள்ல பாலினத்தை தீர்மானிக்கக்கூடியது வெப்பநிலை மற்றும் மரபணு ஜெனட்டிக். அடுத்து ஒரு பொருள் ஒரு குழியாடியின் முன், ஒரு பொருள் ஒரு குழியாடியின் முன் அதன் ஆடி மையம் பிக்கும், பி என்பது என்னது? போல் ஆடி மையம் சொல்லுவாங்க. அதன் குவியம் கேபிட்டல் எஃப், குவியம் கேபிட்டல் எஃப் என்னது? ஃபோக்கல் பாயிண்ட். இது குவியம் சொல்லலாம் அல்லது முதன்மை குவியம், முக்கிய குவியம் சொல்லுவாங்க, ஃபோக்கல் பாயிண்ட். இதே சுமால் எஃப் அப்படி என்பது ஃபோக்கல் லென்த்து, அது குவிய தொலைவு. இங்க கேபிட்டல் எஃப் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு குழியாடியின் முன் அதன் ஆடி மையம் பிக்கும் முதன்மை குவியம் கேபிட்டல் எஃப்க்கும் ஆகியவற்றுக்கு இடையில ஒரு புள்ளி வைக்கப்படுகிறது, ஒரு பொருள் வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது பிம்பம் எப்படி உருவாகுனா, இந்த பிக்கும் அதாவது ஆடி மையத்துக்கும் முக்கிய குவியத்துக்கும் இடையில பொருளை வச்சோம்னா பொருள் எங்க வரும் அப்படின்னா ஆடிக்கு பின்னால வரும். அந்த குழியாடிக்கு பின்னால வந்துருச்சுன்னா பிம்பம் குவியாடியாக மாறிடும். அப்ப குவியாடினா என்ன வகையான பிம்பம்? மாய பிம்பம், நேரான பிம்பம். ஒருவேளை குழியாடிக்குள்ளாலே பிம்பம் உருவாக்கப்பட்டிருந்தால் அது தலைகீழான மெய்ப்பிம்பமா மாறி இருக்கும். அப்ப ஆடி மையத்துக்கும் முதன்மை குவியத்துக்கும் இடையில பொருள் வைக்கும் பொழுது பொருளானது இந்த குழியாடியினுடைய வெளிப்புறமாக பிம்பத்தை உருவாக்கும். அப்ப இது என்ன? அது குவியாடி. இங்க பிம்பம் நேரான ஒரு மாய பிம்பமாக மாறும். ஓகேங்களா? அடுத்து ஆபரணங்களோட நிறம் மங்கலாகுவது, அதாவது ஆபரணங்கள் நகைகள் நிறம் மங்கலாகுவது எதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்கிறாங்க. சரியான ஆன்சர் என்னன்னா ஆக்சிஜன் வினை புரிவது, ஆக்சிஜன் நேற்ற வினை. ஓகேங்களா? ஆக்சிஜன் நேற்றம் என்பது ஆக்சிஜனை ஏற்றுக்கொள்வது, ஆக்சிஜனை ஏற்றுக்கொள்வது, எலக்ட்ரான்களை ஹைட்ரஜனையிலும் இழப்பது, அதுதான் ஆக்சிஜன் ஏற்றம். அப்ப ஆபரண நிறம் மங்கலாவது ஒரு ஆக்சிஜன் நேற்ற வினை. இரும்பு துருப்பிடிப்பது ஒரு ஆக்சிஜன் நேற்ற வினையாகும். ஓகேங்களா? அடுத்து மக்காத பொருட்களின் பயன்பாட்டை எப்படி குறைக்கலாம்? மக்காத பொருட்களோட பயன்பாட்டு என்ன, மக்கும் பொருட்கள்லாம் பிரச்சனை இல்லை, மக்காத பொருட்கள் நமக்கு ரொம்ப பிரச்சனை. அப்ப மக்காத பொருள் பயன்பாட்டை எப்படி நம்ம வந்து படிப்படியாக குறைக்கலாம் அப்படின்னா, சூழலுக்கு சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத பேக்கேஜிங் பயன்படுத்தணும்னா குறைக்கலாம். இப்ப மித்ததெல்லாம் வந்து குறைக்க முடியும். அந்த பாலிஸ்டீன் பயன்படுத்தக்கூடாது, பாலி பேக்கில் அட்டி வைக்க பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக் டின்கள் ரேப்பர்ல பயன்படுத்தக்கூடாது. அப்ப சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத பேக்கேஜிங் பயன்பாடு இருந்ததுன்னா நம்ம என்ன செய்யலாம்? மக்காத ஒரு பயன்பாட்டை குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர் கொடுக்கப்பட்ட தெரிவுகளில்.
அடுத்து மின் ஓட்டத்தை சுமந்து செல்லும், இந்த மின் ஓட்டத்தை சுமந்து செல்லும் ஒரு கம்பியானது வடதுருவம் மேல் நோக்கியும் தென் துருவம் கீழ் நோக்கியும் உள்ள ஒரு காந்த புலத்தில் கிடைமட்டமாக வைக்கிறாங்க. கம்பி தெற்கு திசையை நோக்கி திருப்பப்படும். கம்பியானது தெற்கு திசையை நோக்கி திருப்பப்படும். அப்ப தெற்கு திசையை நோக்கி, வடக்கிலிருந்து தெற்கு திசையை நோக்கி திருப்புறப்ப கம்பியில எலக்ட்ரான்கள் பாயக்கூடிய திசை எப்படி இருக்கும்? தெற்கு நோக்கி திருப்பும் பொழுது திசையானது மேற்கிலிருந்து கிழக்காக எலக்ட்ரான்கள் பாயும். ஓகேங்களா? அடுத்து எந்த அணு எண் 4 இணைதிறன் எலக்ட்ரான்களோடு தொடர்புடையது? அப்ப அணு எண் நம்ம தெரிஞ்சாவே அதோட எலக்ட்ரான் பகிர்மானம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சலாம். வெளிக்கூடு இணைந்த எலக்ட்ரான் கண்டுபிடிச்சிடலாம். அப்ப எந்த அணு எண் பார்த்தீங்கன்னா அணு எண் 6. அணு எண் 6 எதுக்கு? கார்பன் அணு எண் தான் 6. அப்ப அதோடைய எலக்ட்ரான் பகிர்மானம் எப்படி இருக்கு? 2 4. அப்ப வெளிக்கூட்டுல எலக்ட்ரான் எத்தனை இருக்கு? 4. அப்ப இந்த வெளிக்கூடு எலக்ட்ரான்கள் தான் இணைதிறன் எலக்ட்ரான்கள், வேலன்ஸ் எலக்ட்ரான் சொல்றோம். அப்ப 4 என்பது தான் சரி. அப்ப கேட்கிற கார்பன் இணைதிறன் கேட்கிறாங்க, எத்தனை? 4 சொல்றோமா? அப்ப 4 இணைதிறன் எலக்ட்ரான்களும் இருக்கு. ஓகேங்களா? அப்ப அணு எண் கார்பனுக்கு 6, எலக்ட்ரான் 2, 4. இணை எலக்ட்ரான் கேட்டானா 4. 4 என்பது வெளிக்கூடு எலக்ட்ரான்கள் நம்ம சொல்லுவோம், இணை எலக்ட்ரான்களும் சொல்லலாம். அடுத்து பாருங்க, கீழே உள்ள அறிக்கைகளை கருத்தில் கொண்டு சரியான பதிலை கண்டுபிடி. அறிக்கை 1, அறிக்கை 2. அறிக்கை 1 பாருங்க, பிளிச்சிங் பவுடருடைய வேதியியல் சூத்திரம் CaOCl2. Bleaching powder அப்படின்னா சலவைத்தூள், வெளுப்புத்தூள் எல்லாம் ஒண்ணுதான். பிளிச்சிங் பவுடர், சலவைத்தூள், வெளுப்புத்தூள், அதோடைய கெமிக்கல் ஃபார்முலா என்னது? CaOCl2, அதாவது கால்சியம் ஆக்சி குளோரைடு. கால்சியம் ஆக்சி குளோரைடு. இது சரிதான். அறிக்கை 1 சரிதான். அறிக்கை 2, கிருமிகள் இல்லாத குடிநீரை உருவாக்க இது பயன்படும். கிருமி இல்லாத குடிநீர் உருவாக்க தான் பயன்படுது. அதாவது குடிநீரை சுத்திகரிக்க பயன்படக்கூடியது இந்த வெளுப்புத்தூள், சலவை தொழிலையும் பயன்படுகிறது. அப்ப ரெண்டு அறிக்கைகளும் என்னது? சரியானது. ரெண்டு அறிக்கைகளும் என்னது? சரியானதுதான் சரி. அப்ப CaOCl2 என்பது என்னது? Calcium oxy chloride. அடுத்து பாருங்க, ஒரு இயற்பியல் கணக்குல ஒன்று கேட்கிறாங்க. ஒரு கடத்தினுடைய மின்தடை 15 ஓம். ஓம் எப்படி குறிக்கலாம்? இப்படியும் குறிக்கலாம். மின்தடையின் அலகு என்னது? ஓம். மின்தடை கொடுத்துட்டு 15 ஓம்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் 3ல் 1 பங்கு ஆரம் கொண்ட அதே பொருள் மற்றும் நீளம் கொண்ட மற்றொரு கம்பி எடுக்கப்பட்டால் அந்த இரண்டாவது கம்பியின் மின்தடை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் முதல் கம்பி என்னது? முதல் கம்பி 3ல் 1 பங்கு. என்னது? 3ல் 1 பங்கு. என்ன கேட்கிறாங்க? ஆரம். ஆரம் என்பது என்னது? ஆர் அப்படின்னு சொல்றோம். ஆரம் என்பது என்னது? ஆர்னு சொல்லுவோம். அப்ப ஒரு கடத்தி மின்தடை 15 ஓம் கொடுத்திருக்காங்க. 3ல் 1 பங்கு ஆரம் கொண்டு அதே பொருள் மற்றும் நீளம் கொண்ட மற்றொரு கம்பி எடுக்கப்பட்டால்ங்கிறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் 3ல் 1 பங்கு ஆரம் நாம பார்க்கலாம். அப்ப ஆரம் என்பது 1/3. ஆர் என்பது என்ன சொல்றாங்க? ஆர் ஸ்கொயர்னு சொல்லுவோம்.
அப்ப மூன்றில் ஒரு பங்கு அப்படின்னா ஒரு பங்கு எவ்வளவுன்னு பார்க்கணும். ஒரு பங்கு என்பது என்னது? ஸ்கொயரை 1 ஸ்கொயர் பண்ணா 1 தான். அப்ப நமக்கு மூன்றில் ஒரு பங்கு சொல்ல தெரியும் என்பது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? அப்ப ஒரு பங்கு எவ்வளவு நமக்கு ஒரு கருத்து ஒரு பங்கு மூன்றில் ஒரு பங்கு 15 ஓம். ஒரு பங்கு எவ்வளவு? 15 ஓம். புரியுதுங்களா? மூன்றில் ஒரு பங்கு தான் 15 ஓம். ஓகேங்களா? இப்ப என்ன கேக்குறாங்க? ரெண்டாவது கம்பி. இரண்டாவது கம்பி என்ன கேக்குறாங்க? இப்போ ரெண்டாவது கம்பி தான் என்னது? நமக்கு எக்ஸ். அப்ப என்னது? 3 ஸ்கொயர். 3 ஸ்கொயர் எவ்வளவு? 9. புரியுதுங்களா? இப்ப என்னது? இரண்டாவது மின்தடை எவ்வளவு இருக்கு? அப்போ ஒரு பங்கு 15 ஓம்னா 9 பங்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா, ஒரு பங்கு 15 ஓம்னா 9, அதாவது 3 பங்கு சொல்றாங்களா, அந்த 9 எவ்வளவு இருக்கும்? 135 ஓம். அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்போ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தான். அடுத்து பின்னூர் எந்த மூலக்கூறுகள் ஒற்றை பிணைப்புகளை மட்டுமே கொண்டுள்ளது? பின்னூர் எந்த மூலக்கூறுகள் ஒற்றை பிணைப்புகளை மட்டும் கொண்டுள்ளது? பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். நைட்ரஜன் 2 இருக்கு, ஆக்சிஜனுக்கு 2 இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு 2 இருக்கு. அப்ப ஒற்றை பிணைப்புகளை மட்டும் கொண்டுள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா CH4 methane தான். எது? Methane, option B. ஓகேங்களா? அடுத்து மெண்டலீஃப் தனது கால அட்டவணையில் தனிமோர்ஸ் அட்டவணையில் உள்ள தனிமங்களை வரிசைப்படுத்துவதற்கு அவர் பயன்படுத்திய அடிப்படை பண்பு என்ன கேட்கிறாங்க. சரியானது நிறை எண் அல்லது அணுநிறை. ஏன்னா அணுநிறை அடிப்படையில் தான் அனைத்து வேதியியல் அறிஞர்களும் கால தனிமோர்ஸ் அட்டவணை வகைப்படுத்துறாங்க. நவீன தனிமோர்ஸ் அட்டவணையை தான் வந்து அணு எண்ணோட அடிப்படையில் வகைப்படுத்துவாரு ஹென்றி மோஸ்லே. இது முன்னாடி இருந்தவங்க அணு நிறையினுடைய அடிப்படையில தான் வகைப்படுத்துறாங்க. இது ஆப்ஷன் பி தான் சரியானது. அடுத்து எந்த வளிமண்டலம் வெதுவெதுப்பாக இருக்கும் அப்படிங்கிற 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. காண்டினென்டல் ஆர்டிக், ஆர்டிக்னா அந்த பனின்னு சொல்லுவாங்க. மெரிடைம் போலார் துருவங்கள், கான்டினென்டல் டிராபிக்கல், கான்டினென்டல் போலார். இது எது சரியானு பார்த்தீங்கன்னா கான்டினென்டல் டிராபிக்கல். இந்த கான்டினென்டல் டிராபிக்கல் பகுதி எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வறண்ட பாலைவன பகுதியாக இருக்கும். வெப்பம் அதிகமா இருக்கும், ஈரப்பதம் குறைவா இருக்கும். அதனால அந்த வளிமண்டலம் வெது வெதுப்பாக காணப்படும். அடுத்து ஒரு கோளக கண்ணாடியினுடைய ஆடி மையம், ஒரு கோளக கண்ணாடியினுடைய ஆடி மையம் அதாவது பி முக்கிய குவி எஃப் இடையேயான தூரத்தின் இருமடங்காக இருக்கக்கூடிய முதன்மை அச்சில் ஒரு புள்ளி இருக்கு. அதுக்கு என்ன பேர் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைவு மையம் அல்லது சி, சென்டர் ஆஃப் கர்வேச்சர். ஓகேங்களா? முதன்மை அச்சில் உள்ள அந்த புள்ளிக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? சி. ஓகேங்களா? ஆடி மையங்கிறது இதுதான் ஆடி மையம். கேபிட்டல் எஃப், இதுக்கிட்டே அந்த தூரத்துக்கு என்ன சொல்லுவாங்க? அளவு பேர் கேபிட்டல் எஃப். இது ஸ்மால் எஃப், இது ரெண்டுமே சேர்ந்தது கேபிட்டல் எஃப்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது அதோட முதன்மை அச்சோட புள்ளி என்னது? வளைவு மையம் சி, அது சென்டர் ஆஃப் கர்வேச்சர்.
அடுத்தது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அல்லது பாரிஸ் சாந்து அப்படின்னு சொல்றோம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அல்லது பாரிஸ் சாந்து, அதுல இருக்கக்கூடிய நீரின் ஒரு மூலக்கூறு படிகமாக்கலுடன், நீரின் ஒரு மூலக்கூறு படிகமாக்கலுடன் இந்த கால்சியம் சல்பேட்டின் எத்தனை சூத்திரம் அலகுகள் இணைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்கிறாங்க. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்னா calcium sulphate point of H2O. எத்தனை சூத்திரம் அலகு இணைக்கப்பட்டுள்ளன? 2 அலகுகள் இணைக்கப்பட்டுள்ளன. இது 2H2 நம்ம என்ன சொல்லுவோம்? 2 கால்சியம் சல்பேட் பை 2H2 gypsum சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து எந்த சூத்திரம் நிறைவுறாத, எந்த சூத்திரம் நிறைவுறாத, ஒன் செகண்ட், எந்த சூத்திரமானது எந்த ஃபார்முலா நிறைவுறாத ஹைட்ரோ இந்த கார்பன் சேர்மத்துடன் தொடர்புடைய கேட்குறாங்க. 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. C2H4, C2H6, C4H10, C3H8. இது வந்து பொதுவாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த CH4, C2H6, C3H8, C4H10, C5H12. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஒரு நிறைவுற்ற கார்பன் சேர்மங்கள். அதாவது methane, ethane, propane, butane, pentane. இது நிறைவுற்ற கார்பன் சேர்மங்கள். இது என்ன நிறைவுறாத கார்பன் சேர்மங்கள். இது என்னது? C2H4. இதெல்லாம் வந்து சரியா இருக்கு. அப்போ இது எத்திலின், இது C2H4 ethylene, இது நிறைவுறாத ஒரு கார்பன் சேர்மம். அடுத்து ஒளி விலகல் என்னுடைய மதிப்பு. அதாவது ஒரு ஒளி விலகல் அப்படின்னு என்னன்னா, ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்துக்கு பரவும் பொழுது தனது பாதையிலும் சற்று விலகி செல்வது. அது வந்து குத்துக்கோட்டை நோக்கி விலகலாம், விட்டு விலகலாம். அந்த ஒளி விலகல் எவ்வளவு தூரம் விலகி இருக்கு, அதோட மதிப்பு என்ன, அதை எதை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஸ்னெல் விதி. ஸ்னெல் விதி என்னது? படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பு இடையே உள்ள தகவு ஒரு மாறிலி, அது மாறாத எண், அதை ஒளி விலகல் எண் சொன்னது யாரு? ஸ்னெல் விதி. இந்த மேக்ஸ்வெல் விதி பார்த்தீங்கன்னா இந்த காந்த புலம் மின்னோட்ட தொடர்புடைய ஒரு விதி ஆகும். ஓகேங்களா? அப்போ ஒளிவிலகல் எண்ணெய் மதிப்பை ஸ்னெல் விதியை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம்? கண்டுபிடிக்கலாம். ஸ்னெல் விதி என்பது படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்புக்கு இடையே உள்ள ஒரு தகவு ஒரு மாறிலி. ஓகே, கண்டிப்பா இந்த top 25 general science question உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தவங்க கண்டிப்பா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.